இனி கல்கட்டா பிளேன்ல ஒரு சீட் ரிசர்வ் பண்ண சொல்லிருந்தேன், என்னாச்சு? ஒன்லி ஒன் சீட், ஒரே ஒரு சீட். ஓகே, thank you. இன்னொரு ஹாஃப் அன் அவர் நாங்க வந்துடுறேன். பாய், thank you.
என்னங்க இது? போன்ல ஏதோ ஒரு டிக்கெட் வேணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
3 சீட் தான் ரிசர்வ் பண்ண சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்னடா ஒரே ஒரு சீட் தான் இருக்குன்னு சொன்னாங்க. மீதி 2 சீட்டையும் வெள்ளிக்கிழமை பிளேன்ல புக் பண்றாங்க.
3 டிக்கெட்டும் சேர்த்து வேணும்னு சொல்லிட்டீங்கல்ல?
அதை எப்படி சொல்ல முடியும்? அவங்களுக்காக நாம அட்ஜஸ்ட் பண்ணித்தான். இதை பார் மீனாட்சி, இப்போ ஒண்ணும் கெட்டு போல. வெள்ளிக்கிழமை பிளேன்ல நீயும் குழந்தையும் புறப்பட்டு வாங்க. உங்களுக்காக நானே காத்திருந்து அங்கிருந்து அழைச்சிட்டு போயிடுறேன்.
அதெல்லாம் வேண்டாங்க. நீங்க இல்லாம நாங்க எப்படி தனியா வர்றது? பிளேன்ல வந்து எனக்கு பழக்கம் இல்ல.
என்ன மீனாட்சி இது, போகும்போது தகராறு பண்றேன். இதெல்லாம் நீ என்னைக்குதான் தெரிஞ்சுக்க போற? நீ என்ன சொன்னாலும் சரி, இன்னைக்கு நான் போறதா முடிவு பண்ணிட்டேன்.
குழந்தைய அழைச்சுக்கிட்டு உங்களோட வரதா நானும் முடிவு பண்ணிட்டேன்.
விளையாடாத மீனாட்சி.
அதத்தான் நானும் சொல்றேன், விளையாட வேண்டாம். உங்க மனசுல இருக்கிறது என்னன்னு தெளிவா சொல்லிடுங்க. இன்னைக்கு நாங்க உங்களோட வரப்போறோமா இல்லையா?
இன்னைக்கு மட்டுமல்ல, என்னைக்குமே நீ என் கூட வரப்போறதும் இல்ல, வாழ போறதும் இல்ல.
நீங்களா இப்படி பேசுறீங்க? எல்லாரும் ஒன்னா போகலான்னு இத்தனை நாளா சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க மட்டும் தனியா போறேன்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
நியாயம் அநியாயம் எல்லாம் பார்த்தா நான் சந்தோஷமா வாழவே முடியாது.
அந்த சந்தோஷமான வாழ்க்கை எங்களுக்கும் வேண்டாமா?
நான் அனுபவிக்கிற மகிழ்ச்சியில யாரும் பங்கு பெற வேண்டாம்.
இன்பத்துல பங்கு தரலன்னா பிரிவுங்கிற துன்பத்தை மட்டும் எங்களுக்கு கொடுக்க வேண்டாம் தான் நான் கேட்கிறேன்.
பிறருடைய வேதனையில தான் எனக்கு மகிழ்ச்சியே இருக்கு. ஆச்சரியமாக இருக்கா? சின்ன வயசுல இருந்தே மத்தவங்க அன்புக்காக ஏங்கினவன் நான். அநாத விடுதி சுவரை தாண்டி குதிச்சு வெளி உலகத்துக்கு வந்த நாள்ல இருந்து யாராவது என் மேல அன்பு செலுத்த மாட்டாங்களான்னு துடிச்சேன். இல்ல, யாரும் என்ன விரும்பல. அது மட்டும் இல்ல, என்ன வெறுத்தாங்க. என்ன வெறுத்த அந்த உலகத்தை நானும் வெறுத்தேன். பழி வாங்க ஆரம்பிச்சேன். இந்த உலகத்துள்ள ஒவ்வொரு ஜீவனும் எனக்கு எதிரிதான். அப்படி ஒரு எண்ணம், வேகம், வெறி.
உங்க ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் நான் தான் ஆளாகணுமா?
ஆமா, என்னுடைய முதல் எதிரியே நீதான். எதையோ எனக்கு கொடுக்கறதா சொல்லி உன்னை என் தலையில கட்டி என்னை ஏமாத்தினானே உங்க அப்பா, அதுக்கு தண்டனை அனுபவிக்க அவன் இல்ல. கோவிலிய வீடா நினைச்சுக்கிற அடைக்கல இன்னைக்கு எங்க இருக்கிறான்
இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
அப்படின்னா அந்த நல்லவனை காப்பாத்த நீங்க ஏன் முயற்சி எடுக்கல?
காரணமாத்தான் அடைக்கலம் விடுதலை. ஜெயிலுக்கு போறதையோ தூக்கம் அடையறதையோ நான் விரும்பல. அதனால அவளை கொன்னேன். எனக்கு தேவையில்லாத ஒன்னை இங்க அழைச்சிட்டு வந்து என் நிம்மதியை கெடுத்த அடைக்கலம். அதனால பழிய அவன் மேல போட்டேன். ஒரே தோட்டம், 2 பறவை.
இப்பதான் எனக்கு புரியுது. எல்லாருக்கும் மனசாட்சின்னு ஒண்ணு உண்டு. அதை விட்டுட்டு இத்தனை காரியங்களையும் செய்திருக்கீங்க. எனக்காக ஒரு நிமிஷம் மனசாட்சியோடு என்ன பத்தி நினைச்சு பாருங்க. நான் இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியா இருந்தேன். யாருக்காக?
எந்த பொண்ணு ஒப்புக்கொள்ள மாட்டா தம் புருஷ உயிரோட இருக்கும் போது பொட்டில்லாம பூவில்லாம இருக்கு. நான் இருக்கிற ஊருக்கு விதவையா? யாருக்காக? இந்த உலகமே சட்டத்தின் கீழ் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சட்டத்தையும் மீறி உயிருக்கு சமமா மதிக்க வேண்டிய சட்டத்தை அலட்சியப்படுத்தி 5 லட்சம் ரூபாய் பணம் சேர்த்தேன். யாருக்காக? அத்தனையும் கணவனுக்காகத்தானே, உங்களுக்காகத்தானே, உங்க மனம் நோக கூடாதுங்கிறதுக்காகத்தானே.
என்ன சொன்ன? 5 லட்சம் ரூபாய் பணத்தை நீ சேர்த்தையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் போட்ட திட்டம் வெற்றி அடைய நான் பட்ட கஷ்டமெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? எந்திர படகுல வந்தவங்களை வெடி வச்சு கொன்னது, தண்ணியில குதிச்சு கரவர நீந்தி தலைமறைவா வாழ்ந்தது அத்தனை நீதான் செஞ்சியா?
இத்தனை பயங்கரமும் நீங்க செஞ்சதா?
வேற யாருக்கு இவ்வளவு சரியா திட்டம் போட தெரியும்? வேற யாரால இவ்வளவு துணிவோட நிறைவேற்ற முடியும்? கஷ்டப்பட்டது நான், அதை அனுபவிக்க மட்டும் நீயும் தகப்பன் பேர் தெரியாத உன் குழந்தையுமா என் கூட வரேன்னு சொல்ல உனக்கு வெக்கமாகில்ல?
கணவரோடு வரேன்னு சொல்றதுல வெட்கம் என்ன இருக்கு? வாழ்க்கை தொடங்குற நேரத்துல உடலெல்லாம் சிலிர்க்க வெட்கப்பட்டேன். கருவாக லட்சுமிய வயித்துல இருக்கும் போது கணவனே புது உருவா அங்கே வளர்றதா நினைச்சு வெட்கப்பட்டேன். பிரிஞ்சு போன கொஞ்ச காலம் சேர போற நாளை பத்தி கோட்டை கட்டி வெட்கப்பட்டேன். நீங்க திரிந்துட்டதாக நம்பி நெருங்க வந்த போதெல்லாம் வெட்கப்பட்டேன். அதெல்லாம் பெண்களுக்கே உரிய வெட்கம், பெருமையோடு அனுபவிக்கிற வெட்கம். ஏ இப்போ வந்தா வெட்கப்படுறேன். என்ன அணைச்ச கை ஒரு கொலகாரன் கையின்னு நினைச்சு வெட்கப்படுறேன். அந்த கையில விலங்கு போட்டு அழைச்சுக்கிட்டு போகும்போது மீனாட்சி புருஷனை ஜெயிலுக்கு கொண்டு போறாங்கன்னு ஊரு பேசுமேன்னு வெட்கப்படுறேன்.
வெக்கப்படுறாளாம் வெக்கம், நெறிகட்டவளுக்கு பேச்சு வேற.
ஐயோ, என்ன ஏன் இப்படி சித்திரவதை பண்றீங்க? ஒரேடி என்ன கொன்னுடுங்க.
அதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இதோ பார், நான் உன்னை கொன்னாலும் ஆபத்து எனக்கு இல்ல. ஏன் தெரியுமா? சட்டப்படி நான் செத்துட்டவன், ஏற்கனவே படகு விபத்துல இறந்துட்டவன், என்னைக்கோ செத்து போனவன் இன்னைக்கு வந்து கொலை பண்ணினான்னு சொன்னா யார் நம்புவாங்க? நீயே போலீஸ கூப்பிட்டு என் கணவன் சாகரேன்னு சொன்னாலும் ஆபத்து எனக்கு இல்ல, உனக்குத்தான். நீயே நான் செத்துட்டதாக சொல்லி சொன்னது மட்டுமல்ல, கையெழுத்தும் போட்டு பணம் வாங்கி இருக்கிற. முதல் விலங்கு உனக்குத்தான். கவலை இல்லே, உன்னை காட்டி கொடுப்பேன், ஜெயிலுக்கும் போவேன்னு சொல்லுவேன். குழந்தையோட கதி இப்ப புரியுதா உன் நிலைமை? அதனால தான் சொல்ல, நீ என் கூட வரணும்னு நினைக்காதே. உனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்க.
நில்லுங்க, எனக்கு ஒண்ணும் பணம் தேவையில்லை. ஆனா இந்த பணத்தோட உங்களை போகவே விட மாட்டேன்.
வழிவிடு மீனாட்சி.
முடியாது.
என்ன மிருகமாக்காதே
இல்ல, உங்களை மனிதனாக்க பாக்கிறேன். பொறுப்புகளை உதறிட்டு போற உங்களை தடுத்து நிறுத்த வேண்டியது என்னுடைய கடமை.
மீனாட்சி.
என்ன கொன்னுட்டு லட்சுமியை கூட்டிட்டு போங்க. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க இந்த வீட்டை விட்டு போகவே முடியாது.
ஆமா, நீ சாகிறது ரெண்டு பேருக்கு நல்லதுதான். ஆக வேண்டியதான்.
என்ன சித்திரவதை செய்யாதீங்க அத்தா. என்ன கொன்னுடுங்க அத்தா.
நான் இப்போ உன்னை கொல்லத்தான் போறேன். கொல்லத்தான் போறேன்.
லட்சுமி.
வள்ளியம்மா.